ஒரு வழியாக ஒரு கோயிலுக்கு போகலான்னு ரொம்ப நாள் பிளானு, அதை இன்றைக்கி நிறைவேற்ற போகிறோம். எந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்னா நீ
மருதமலை ரமணியே முருகையா, வேலரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா.
மருதமலை முருகனை தான் பார்க்க போகிறோம். போய் பார்த்துட்டு பார்ப்போம். எவ்வளோ தூரம்டா இருக்குது?
நடக்க முடியல,
ரொம்ப நேரமாக நடக்கிற மாதிரியே தெரியுதேடா.
அது போயிட்டு இருக்கு. அது முந்நூறு படிக்கு மேலே தாண்டி இருக்குன்னா நடக்கவே முடியல.
ம்
அப்பா
காலையில் உடற்பயிற்சி செய்யறதுக்கு வேற எங்கேயும் போகலாம், மலை ஏறினா போதும் போலயே.
பேசா பேசாம பஸ்ஸுலேயே போயிருக்கலாம். நல்லா போயிட்டு இறங்கிட்டு நீட்டாக வந்திருக்கலாம்.
இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வராதுல்ல.
நடக்க முடியல, நடக்க சுத்தம் முடியல.
ஏண்டா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வராதுல்ல.
இங்கே ஒருத்தன் நாக்கு தள்ளி போயிட்டான்.
ரூமில் படுத்து தூங்கி இருப்பேன் நான் கூட்டி வந்தவனே.
அப்பா
சரி, ஒரு வழியாக மேலே மலையில் ஏறிட்டு போய் வீடியோ போடுறோம். எடுக்க முடியல வீடியோ.
முருகா முருகா முருகா. அண்ணே நானூறு நானூறாவது படி,
நானூறு படிக்கட்டு ஏறி வந்துட்டோமாடா. இன்னும் எத்தனை இருக்குன்னே தெரியலையே.
நானூறாவது படி மேல ஏறியாச்சு.
இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டேன்,
போகணுமா? பாதி மலைக்கு மேல போகணும் போல.
தெரியலையே. நான் நானூற்றி நாற்பது ஐம்பதுன்னு போட்டிருக்கு.
சூசு டப்பா கூட வாங்கின பார்த்தா அது கூட போடல. இல்லாட்டி குடிச்சிட்டாருங்க.
காலையில் யாராவது போட போகிறேன் சாமி. இந்த இருக்கு ரோடு, ரோட்டில் பைக்கிலே வந்திருக்கலாம் போலயே.
பரவாயில்ல, காலையிலே வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்கு.
இல்லாட்டினா மலை ஏற முடியாது.
ஆமா,
ஹாய் காய்ஸ், நானூற்றி நாற்பது படி ஏறி வந்துட்டோம்.
நானூற்றி நாற்பது இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
நாற்பது தான் ஏறி வந்திருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சாமியை தரிசனம் பண்ண போகிறோம்.
தரிசனம் பண்ணுறப்பல நாங்கள் ஒரு வழி ஆயிடுறோம் போலயே.
ஆ ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோன்னா மருதமலை கோயிலுக்கு வந்திருக்கோம் சாமியை தரிசனம் பண்ணுறதுக்காண்டி. பாருங்க, இவங்க தான் அவங்க அண்ணா, இதுவும் அண்ணன் தான்.
தரிசனம் பண்ணுறது ஈஸி நினைக்காதீங்க, மலை படி ஏற முடியல.
ஆ
ஏற முடியல. ஏய் அந்த விவி கைண்ட் வேற லெவலா இருக்கு.
இதுக்கு இதுக்கு மேலாம் சாமி இருக்காங்க, அவங்களுக்கே தெரியும் பாருங்க. மேலே ஒர்க் ஒர்க் போகாமல் இன்றைக்கி ஒர்க் லீவ் போட்டு வந்திருக்கோம்.
போய் பார்த்துருவோம்.
நாங்க புதுசா யூடியூப் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம்.
யூடியூப் சேனல் பொறுமையாக தான் பேசுகிறோம்.
ஏன்டா நீ வேற டே. ம்
அதான் நம்ம
பசங்கெல்லாம் காலையிலே ஸ்கூலுக்கு போ சாமி சாமி கும்பிட்டு போகிறானுங்க போல். நல்லா பரிசு எழுதணும்னு.
கோயிலுக்கு எதெல்லாம்
அதெல்லாம்டா ஏறி விட்றாரு. லாக் பண்ணியிருக்கேன்
இந்த இருக்கு பாரு,
தெரியல, எது வழியாக போகணுன்னே தெரியல. ஒரு வழியாக முருகனுக்கு வந்தாச்சு.
இதுல இதெல்லாமே போகணும்னா வரேன்.
ஒரு வழியாக வேர்க்க விறுவிறுக்க வந்தாச்சு முருகனை பார்க்குறதுக்கு. ம்
மருதமலை மாமணி முருகையா.
வண்டி இங்கே வருது, நம்ம கொழுப்பு.
ஆ
வண்டியை கீழே போட்டு நடந்து வர்றான். அதுக்கு ஏதாவது வேர்க்கதான் செய்யும். வேர்த்தாலும் பரவாயில்ல, நடந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வராதுல்ல, நல்லாயிருக்கு. நல்லா முருகனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
காலையில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா வெயிலுக்கு முன்னாடி வந்துட்டு போகிறோம்னு தான் வந்திருக்கிறாங்க. வெயில் நேரத்தில் ஏறினோம்னா ஏற முடியாது நம்மளால்.
காலையிலே அப்படி இல்லைண்ணே, காலையிலே முருகனை பார்த்து தரிசிக்கணும். அவர் அருள்
பாரதி பிரசாதத்தை பார்த்தோன்னே பிரசாதம்
அண்ணே பிரசாதம் போறான், பசிக்குதுண்ணே காலையில.
போயிட்டு முருகரை பார்த்துட்டு அப்புறம் பிரசாதம் சாப்பிடுவோம். மேலே ஃபுல்லாக இப்படி இருக்குது, புதுசு புதுசாக வருது தண்ணி. என்னடா ஏறி
இதுவே ஒர்க் அவுட் பண்ற மாதிரி தான் இருக்கு.
மருதமலை முருகனுக்கு
அரோகரா
யாரோ ஏற முடியலடா.
அரோகரா.
வியூ பார்க்க செம்மையாக இருக்குது.
பாருங்க,
ஏய், இங்க வேணா வேற லெவலா இருக்கு பாருங்க.
அதான் நல்லா இருக்குவா. ஃபஸ்ட்டு முருகனுக்கு அரோகரா மருத ஏறோம்டா.
அரோகரா
ஒரு வழியாக முருகனை பார்க்க வந்தாச்சு. உள்ள
வேற லெவலா இருக்கு. முன்னாடி
கோயில் பார்க்க வேற லெவலாக இருக்கு. வரதே எப்படி இருக்கு?
மருதமலை முருகனுக்கு அரோகரா.
அரோ போய் முருகனை பார்ப்போம்.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. இனிமேல் சாமியை தான் தரிசனம் பண்ண போகிறோம்.
ம் போய் பார்ப்போம்.
வேலை வேலைன்னு போகாமல் சாமியை வந்து பாருங்க, அப்போதான் புண்ணியம் கிடைக்கும்.
பொண்ணு
கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் பறந்து போயிடும்.
எங்கிட்டு போறது உள்ள?
ஆமாம் ஆமாம், அதனால தான் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்து ஊர் சுத்த வந்துட்டேன்.
ஆ
வேற ஒன்றும் இல்லை. ஒரு வாரம் நம்ம என்னைய ஊரில் பார்த்துருக்க முடியாது, ஊர் சுத்தாமல் இருக்கேன்.
ஏன் முருகனோட அவதாரம் போட்டிருக்காங்க.
வர ஒரு வாரம் ஆகும். இப்போ ஏதோ திரு திருவிழா போகண்டி இப்போ ஒரு முருகனோட அவதாரம்லாம் நிறையா வச்சுருக்காங்க, என்னென்னு பார்ப்போம்.
சக்தி மயில் வேலுடன் பத்து மயில் ஏறி.
ஒரு வழியாக கேட்டுக்குள்ளே போயாச்சு முருகனை பார்க்குறதுக்கு. கேட்டுக்குள்ளே போயிட்டுருக்கேன், அடைச்ச கேட்டில். கோயிலில் அவங்க பெயிண்ட் அடிச்சாங்கல்ல, பார்க்க நீட்டாகவே தெரியுதே. மற்ற கோயிலோட சூப்பராக இருக்கே. மெதுவாக போங்கடா, எங்கடா ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற மாதிரி ஓடுறிய வேமா.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது சரியான கூட்டம் ஆரம்பம்.
நீ கூட்டத்தை கூட்ட நேரத்தில் தான் அப்படிதான் இருக்கு. இப்போ எப்படி ஃப்ரீயாக இருக்கு?
ரெண்டாவது டைம் வரும்போது ஓரளவு கூட்டமா இருக்கு.
ம் இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருக்கா?
எப்படிடா?
ஆ நல்லா இருக்கு.
ஒரு வழியாக முருகனை தரிசிச்சாச்சு. சிறப்பான தரிசனம், கூட்டமே இல்லை, அமைதியாக இருந்துச்சு.
கூட்டமே இல்லை, அமைதியா
இப்போதான் கூட்டம் வந்துச்சு. நான் கூட்டம் வரக்குள்ள முடிச்சுட்டு வந்துட்டேன் வெளியே.
முருகர் இப்பதானே பார்த்து நல்லா கும்பிட முடிஞ்சிச்சு. இல்லாட்டி மற்ற கோயிலுக்கெல்லாம் போக போகணும்னு விரட்டி விடுவாங்க.
இங்கே உள்ளேயே பத்து நிமிஷம் நின்னான் கோயில் சாமா சாமிக்கிட்டே.
ஆஹா, அருமையான ஒரு தரிசனம்.
வேற லெவலில் இருந்துச்சு. ம்
முருகர் சிரிச்சு முகத்தோட இருந்தாரு.
ஒரு வழியாக முருகனை சிறப்பாக தரிசித்து முடிச்சாச்சுப்பா. இன்னைக்கு ரூமுக்கு கிளம்பி சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். நாளைக்கு ட்ரிப்பை பார்த்துருவோம். நான் இங்கிட்டு தனியாக போயிட்டு வரக்குள்ள இவங்க பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்ன சாப்பிட்றீங்களா என்ன?
சாப்பிட்டு போமாடா.
சரி, வெயிட் பண்ணணுமா எப்படியா?
பிரசாதம் ஒரு வேலையை வாங்கியாச்சு. ஏம்கிட்ட பாருங்க, ஏம்கிட்ட வாங்கியாச்சு. வேற லெவலு பிரசாதம்.
அன்னதானம் சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, இவங்க வேலை இருக்குங்கிறாங்க. அதான் சோழாக வரணுங்கிறது தெரியல.
ஆமா, ஒரு சோலா அடுத்த வாட்டம் அண்ணியோட வா.
வர்றதுக்கு மெதுவாக ஏற முடியாமல் வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்டா
இழுக்குங்க ஆளை.
இழுக்குதா? வேலைக்கு போகிறோம்னு சொல்லுங்க.
காய்ஸ், வேலைக்கு போகணும். லெவன் ஓ கிளாக் டியூட்டி, அதனால போயிட்டு இருக்கோம். டைம் ஆயிடுச்சு.
எனக்கு வேலை இல்லை, எனக்கு ஊர் சுற்றுறதா வேலையே.
ஏன்னா நீங்க போய் கிரிக்கெட் மேட்ச் நல்லா பார்ப்ப, உனக்கு என்ன?
இப்படியே போகிறேன். கிரிக்கெட் மேட்ச்சில் கேன்டீனில் சாப்பாடு போடுறாங்க.
கோயிலில் அன்னதானம் போட்டாங்க, அது கூட சாப்பிடாம போயிட்டு இருக்கோம்.
நான் நானும் வரலாம், லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே எனக்கு.
வாண்டாடா சாப்பிட்றீ வாண்டாடா சாப்பிட்றீங்களான்னு கேட்குறேன், சாப்பிட முடியல. இவங்க வேணாம்ட்டாங்க. நான் போய்
கோயிலில் பிரசாதம் கொடுக்கறதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் புண்ணியம் வேணும், அது கூட கிடைக்கும்.
முரு
அதனால வேலைனால போயிட்டு இருக்கோம்.
வேலை
டைம் ஆயிடுச்சு.
மருதமா முருகாட்ட ஒன்று வேண்டிட்டு வந்திருக்கேன். இந்த தடவை சிங்கிளா வர்றேன், அடுத்த தடவை என் ஒய்ஃபோட வர்றேன்.
சரி சரி சீக்கிரம் வந்துரு.
நானும் என் பங்கு வருவான், நானும் என் புள்ளான்னு பங்கு
அவன் எப்படா இங்கே வருவான்?
வருவான். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஸ்டோரியை கூட்டி வருவான், உனக்கு தெரியாது.
அவனுக்காண்டி இப்போ ஸ்பெஷலாக வேண்டி இருக்கியாங்க சொல்லிடு அவன்கிட்ட.
ஆமா, அவன் அவன் என் பங்கு எப்பவும் போலதான் பங்கு.
அவன்கிட்ட சொல்லிடு இங்கே.
நீ அக்கால கட்டு, நான் தங்கச்சியை கட்டுறேன், அந்த மாதிரி இது பாரு. ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தான், நோ அரேஞ்ச் மேரேஜ்.
சரி சீக்கிரம் போகணும். கேன்டீனில் சாப்பாடு இருக்கான்னு தெரியல. கிரிக்கெட் மேட்ச்சில் சாப்பிட்றேன். குளுக்கோண்டி பத்து பாக்ஸ் இருக்குது, சா குடிச்சிட்டு போய் ரூமில் போய் படுத்து தூங்கிட்டு வீடியோ சாயங்காலம் போட்டுறேன்.